இப்போ நம்ம பிறந்ததே, நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம பிறந்ததே ஒரு கர்மாவுடைய அடிப்படையில தான் நம்ம பிறந்திருப்போம். அதனாலதான் ஒரு ராசியில நம்ம ஒரு நட்சத்திரம் நிற்கும் போது அந்த நட்சத்திரத்துல தான் நம்ம பிறந்திருப்போம். ஏன் இப்ப புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏன் பூச நட்சத்திரத்துல பிறக்கக்கூடாதா? ஏன் ஆயில்யத்துல பிறக்கக்கூடாதா? அப்ப அவங்களுடைய முற்பிறவியில அவங்க எந்த நட்சத்திர இறுதியில் திசை நடந்து கொண்டிருந்ததோ அந்த நட்சத்திரத்தினுடைய முடிவு இந்த நட்சத்திரம் ஆரம்பம். அப்ப இந்த ஆத்மா புனர்பூச 4ஆம் பாதத்துல பிறந்திருந்தா முற்பிறவியில புனர்பூச 3ஆம் பாதம் வரைக்கும் அந்த திசை நடந்திருக்கும். குரு திசையில தான் அவங்களுடைய இறப்பு அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதனாலதான் அந்த குரு திசையிலேயே மறுபடியும் பிறப்பு அப்படிங்கிறது இந்த ஆத்மாவுக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுது. நான் சொல்லலைங்க, ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? அப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் நல்ல பலன் கொடுக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, எனக்கு சுக்கிர திசைங்க, எனக்கு எல்லாரும் சூப்பரா இருக்குனாங்க, ஆனா எனக்கு அந்த திசை ஒண்ணுமே செய்யல. ஆரம்பத்துல சொல்லையில தெரியாது. ஒரு 10 வருஷம் கழிச்சு சுக்கிர திசை 20 வருஷங்களா, ஒரு 10 வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க, என்னங்க சுக்கிர திசைனாங்க, ஒரு 10 வருஷம் ஆயிப்போச்சு, சுக்கிர திசைக்கு உண்டான ஒரு அந்த அமைப்பே இல்லை என் ஜாதகத்துல, ஆனா பார்த்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப ஏன் அந்த சுக்கிரன் நம்மளுடைய ஜாதகத்துக்கு, நம்மளுடைய ராசிக்கு, நம்மளுடைய லக்கணத்துக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுனாலதான் அந்த கிரகம் நமக்கு சப்போர்ட் பண்ணல. புரியுதுங்களா? அப்ப எந்த வீட்டுல நின்னு திசை நடத்தினா என்ன பலன் கொடுக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்போ 12 ராசிக்கும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது நாம எதை அனுபவிக்க பிறந்தோம் அப்படிங்கிறது சொல்றது, அதை எப்படி அனுபவிப்போம் அப்படின்னு சொல்றது வந்து சந்திரன். ஏன்னா திசாபுத்தி வழியா தான் சந்திரன் மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வழியாகத்தான் நம்ம மனிதர்களாகிய நாம இயங்கிட்டே இருக்கோம். ஆமாவா இல்லையா? ஏன்னா நம்ம பிறந்துட்டோம். நேத்து நான் ஒரு விஷயத்தை நினைச்சேன்னா அந்த விஷயத்தை இன்னைக்கு நினைப்பேனா நினைக்க மாட்டேன். அப்ப ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய மனமானது மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப சந்திரன் தான் அதற்கு காரகன். இப்ப சந்திரன் தான் திசை நடத்தக்கூடிய ஒரு கிரகமாகவும் நமக்கு செயல்படுது. சந்திரன் வழியாகத்தான் நாம் அனுபவிக்கக்கூடிய நன்மையோ தீமையோ நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அப்பதான், அதனாலதான் நான் சந்திரனை மெயினா பேஸ் பண்ணுவேன். எல்லாரும் சொல்லுவாங்க லக்னங்கிறது 100% நம்ம, ராசிங்கிறது பொதுவானது. இருந்தாலும் அந்த ராசி வழியா தான், சந்திரன் வழியா தான் நம்மளோட திசையானது வேலை செய்யும் இல்லைங்களா?
சரி, கன்னி ராசி கன்னி லக்னம். கன்னியில பிறந்தா உத்திரம், ஹஸ்தம், ஹஸ்தம், சித்திரை, இந்த 3 நட்சத்திரத்துல தான் பிறந்திருப்பாங்க. இந்த 3 நட்சத்திரத்துல பார்த்தீங்க அப்படின்னா கன்னியில உத்தரத்துல பிறந்திருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் சூரிய திசை, அஸ்தத்துல பிறந்தா சந்திர திசை, சித்திரையில பிறந்தா செவ்வாய் திசை. இதுதான் கணக்கு. இப்ப சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னியில சமமா இருக்கார். அப்போ ஓகே, 12ஆம் அதிபதி சூரியன். அப்ப பெரிய அளவுக்கு என்னன்னா ஒரு இது இருக்காது, செலவு போயிட்டே இருக்கும். இந்த 12ஆம் இடம்னா விரயம் இல்லையா, விரயம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு, அதுவும் இந்த உத்தரத்துல பிறந்துட்டாங்கன்னா என்னவா இருக்குங்க, விரயம் சொல்லவே வேண்டாம், ஏதோ ஒரு விஷயத்துல போய்கிட்டே இருக்கும். ஆனா பெரிய அளவுக்கு அது பாதிப்பா இருக்காது, வருது போகுது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள போயிடும். அடுத்து வரக்கூடிய திசை சந்திர திசை. சந்திரன் நட்பு, சந்திரன் 11ஆம் அதிபதி அப்படிங்கிறப்ப இந்த படிப்பு இதெல்லாமே இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு சிறப்பா வந்துடும். அடுத்து வரக்கூடியது சந்திரன் நட்பு அப்படின்னாலே இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் இந்த 11ஆம் இடம் மனசு வந்து ஒரு திருப்தி இருக்கும். எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அவங்க திருப்தி அடைஞ்சா மட்டும்தான் அந்த வேலையை செய்வாங்க, இல்லைன்னா செய்ய மாட்டாங்க. முதல்ல அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆகணும். சந்திரன்னா அவங்களுடைய மனசு திருப்தி அடைந்தா மட்டும்தான் அவங்க இது பண்ணுவாங்க, அந்த வேலையை செய்வாங்க. இல்லைன்னா அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. அடுத்து செவ்வாய். செவ்வாய் வந்து இந்த இடத்துல பகையாயிட்டார். சூரியனுக்கு அடுத்தது செவ்வாய்க்கு கண்டிப்பா பகை. அப்போ ஒரு வேளை இந்த அதனாலதான் சொல்லுவாங்க, இந்த கண்ணில செவ்வாய் இருந்தா கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. கன்னி செவ்வாய் கடலையும் வற்ற வைக்கும். ஏன்னா அது 6ஆம் இடம். கண்ணில யாருக்கெல்லாம் செவ்வாய் இருக்கோ அவங்களாம் கண்டிப்பா கடன்பட்டு தீர்வாங்க. அந்த கடனால பிரச்சனை, கடனால பஞ்சாயத்து, கடனால பகை, உறவுகளுக்குள்ள பகை, இது எல்லாமே அந்த கடனால ஏற்பட்டே தீரும். ஏன்னா அது காலச்சக்கரத்துக்கு 6வது வீடு. இப்போ அந்த 6வது வீட்டுல செவ்வாய் நின்று அந்த புத்தி நடத்தினாலோ திசை நடத்தினாலோ திசா புத்தி வழியாக அந்த காலகட்டம் அவங்களுக்கு அந்த பாதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும். எப்பவுமே கிடையாது. நான் சொல்றது என்னங்க, எப்பவுமே கிடையாது. 30 வருஷம் 20 வருஷம் கிடையாது. அந்த 2.5 வருஷம் 2 வருஷம் திசை 7 வருஷம், அந்த 7 வருஷத்துல புத்தி 1.5 வருஷம் 1 வருஷம், அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி புத்திகள் அதிகமாகும் கம்மியாகும். அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகை, அப்ப 3க்கும் 8க்கும் உடையவர். அதனாலதான் கன்னியில செவ்வாய் இருந்தா ஒரு பொண்ணுடைய ஜாதகத்துல 3 8 மாங்கல்ய ஸ்தானம் பாதிக்கப்படும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எல்லாத்தையுமே இழந்துருவாங்க, இழந்து உருவாகிற மாதிரி தான் இருக்கும். அதான் கடல் கன்னி செவ்வாய் கடலையும் வற்ற வைக்கும் அப்படிம்பாங்க. அதனாலதான் மேக்சிமம் கன்னியில செவ்வாய் இருந்தா நிறைய பேர் என்னன்றுவாங்கன்னா, இந்த ஜாதகம் வேண்டாங்க, பொண்ணுடைய ஜாதகத்துல கன்னியில செவ்வாய் இருக்கு வேண்டாம் அப்படிம்பாங்க. அது நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து நம்ம பார்த்துக்கணும், சரிங்களா? ஏன்னா அப்படி நம்ம பொதுவாகவும் சொல்லிடக்கூடாது. கடன் ஆகும், கடனாளியாக வாழ்வாங்க, அவ்வளோதான். அதுக்கு நம்ம முதலே என்ன சொல்லிடணும், கொஞ்சம் கடனெல்லாம் பாங்காம எதையும் பெருசாக இது பண்ணாமல் இருக்கிறதுக்குள்ளே வாழ்ந்துக்குங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டா ஒரு எச்சரிக்கை கொடுத்துடணும். கேட்கறது கேட்காத அவங்களுடைய கர்மா இல்லையா? அடுத்தது ராகு நட்பு. ராகு திசை ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது குரு, குரு பகை. புதன் வீட்டில் குரு எப்பவுமே பகையாக தான் இருக்காரு. சரி, அடுத்தது குரு சனி, சனி நட்பு. புதன் ஆட்சி உச்சம், சொல்லவே வேண்டாம், புதன் ஆட்சி உச்சம். அடுத்தது கேது பகை. அடுத்தது சுக்கிரன் இங்க நீசம். இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஒருவேளை வேற ராசி லக்கணம் மட்டும் கன்னி லக்கணம், சுக்கிர திசை நடக்குது, 2 9ஆம் அதிபதி. இவங்களுக்கு எப்பவுமே பணம் அப்படிங்கிறது கையில வச்சிருக்கவே முடியாது. எவ்வளோ காசு வந்தாலும் அவ்வளோ காசு விரயமாகும், எவ்வளோ காசு வந்தாலும் அதை இழந்துருவாங்க. ஏன்னா கன்னியில சுக்கிரன் நீசம். இப்போ கன்னியில நிற்கிது சுக்கிரன், மனைவி மூலமா சந்தோஷம் இருக்காது. அது எந்த லக்கணம் ராசியா இருந்தாலும் சரி, கன்னியில சுக்கிரன் இருக்கு, பெண்ணை தொலாவி கண்டுபிடிச்சி எடுக்கவே முடியாது. சகோதரி தான் பிரச்சனையை கொடுப்பாங்க, அத்தைனால சொத்து பிரச்சனை வரும், மனைவினால நிம்மதி இருக்காது. ஏன்னா அந்த வீட்டுல சுக்கிரன் நீசம்.
அப்ப இந்த எப்போ அந்த இப்போ உத்தர நட்சத்திரத்துல கன்னியில பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப செவ்வாய் திசை குரு புத்தி, செவ்வாய் திசை சுக்கிர புத்தி, இதெல்லாம் என்ன பண்ணணும், ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்பட்டு சண்டை வந்து பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்ப அந்த திசையில அந்த புத்தியை நம்ம இந்த காலகட்டம் நீங்க இப்படி இருந்தா இப்படி நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிடணும். ஏன்னா பாதிக்கப்பட்டதான் வருவாங்க. சரிங்களா? அடுத்த லக்கணத்துக்கு போயிடலாமா? அடுத்து அஸ்தம் சித்திரையில, அதாவது சந்திரனுடைய திசையில பிறந்திருக்காங்க. சந்திரனுக்கு அடுத்தது செவ்வாய் வந்துடும். இந்த சந்திரனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்தத்துக்கு செவ்வாய் வந்து 3 8 கூடையவர். அப்ப அங்கேயும் என்னன்னா பகை. அப்ப சொத்து ஒரு இடத்த வாங்கினா வச்சிருக்க முடியாது, வித்தரணும். இடம் இவங்க பேர்ல இருந்தா வித்துருவாங்க. ஏன்னா இந்த கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு முதல்ல 4 7 கூடையவர் பாதகம். அப்ப 4ஆம் இடங்கிறது சொத்து, குரு தானே பாதகாதிபதியா வராரு. அப்படிங்கிறப்ப செவ்வாய் பகையா இருக்கிறனால ஒரு மண்ணோ பூமியோ வாங்கி போட்டாங்கன்னா அதை அவங்களால வச்சிருக்க முடியாது, கடனால அதை வித்துருவாங்க. ஏன்னா செவ்வாயின்னு என்னங்க, கடனுக்கும் காரகன் அவன் தான், பூமிக்கும் காரகன் அவன் தான். அடுத்தது குரு. குரு ஆல்ரெடி பாதகாதிபதி. அப்ப அந்த குரு திசை குரு புத்தி, வாழ்க்கை துணை. இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை துணை, வாழ்க்கை ஒரு போராட்டமா இருக்கும். இந்த குரு வரும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா யார்ட்டையாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துருவோம். அடுத்தது சனி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிடும். அப்படியே சனி புத்தி ஓரளவுக்கு பரவாயில்ல. அடுத்தது செவ்வாயில பிறந்திருக்காங்க. பிறக்கும் போதே பகை தான். பிறக்கும் போதே இடத்த வித்தேன், ஏதோ ஒரு ஆப்ரேஷன் நடந்தது, வீட்டில் ஒரு இழப்பு நடந்தது, இது எல்லாமே அந்த சித்திரையில பிறக்கிறவங்களுக்கு. அது கன்னியில. அடுத்து குரு வருவார். செவ்வாய் ராகு முடிஞ்ச குரு, அந்த குறிப்பிட்ட வயசு அந்த 16 ஆண்டு காலம் அந்த அந்த திசாபுத்தி வரும்போது அவங்களுக்கு இந்த பாதிப்பை மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே வரும். சரிங்களா? இதுதான் அந்த கிரகம் அந்த வீட்டில் நிற்கிது அப்படின்னா அந்த பலன். இப்போ ஒருவேளை குரு கன்னியில நிற்கிறார், குரு கன்னியில நிற்கிறார். யாரு நம்மளா தேடி போக வேண்டாம், தானா தேடி வரும் பஞ்சாயத்து. அது மூத்தவங்க பெரியவங்க மூலமா தான் வரும், சின்னவங்க மூலமா வராது. யாரை நம்ம நம்பி நண்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கிறோமோ அவங்க மூலமா தான் பிரச்சனை வரும். அவங்க தான் மன உளைச்சல் படுத்துவாங்க, அவங்க தான் வாழ்க்கையில ஒரு இழப்பு கொடுப்பாங்க. இதெல்லாம் நம்ம இப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துக்கிட்டே வரணும். சரிங்களா? சரி, அடுத்தது அடுத்த லக்கணத்துக்கு போயிடலாமா? கன்னி துலாம்.